Professor Dhanapalan College of Science and Management, OMR, Padur. Admissions open for 2024-25.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் 101வது பிறந்த நாள் இன்று. இந்திய அரசியலில் தனக்கென முத்திரை பதித்த கருணாநிதி குறித்த சிறப்பு தொகுப்பை பார்க்கலாம்.
கருணாநிதி வெறும் பெயரல்ல, அரை நூற்றாண்டுக்கும் மேலான தமிழக அரசியலின் நீரோட்டத்தை தீர்மானித்த ஆளுமை. கரகரப்பான இந்த கம்பீர குரல் இன்றும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. குரலற்றவர்களின் குரலாக எழுத்தின் வலிமையை உணர்த்தும் இவரது பேனா, தாய்மொழியின் வளமையை எடுத்துரைக்கும் பேச்சாளர், நகைச்சுவையாகவும் புத்திசாலித்தனமாகவும் பதிலளிப்பதில் வல்லவர். பெரியாரின் பேச்சுகளால் ஈர்க்கப்பட்டு 14 வயது பாலகனாக அரசியலுக்குள் நுழைந்தவர். மாணவ பருவத்திலேயே இந்தி திணிப்புக்கு எதிராக முழங்கியவர். 20 வயதிலேயே திரைத்துறையில் தன் எழுதுகோளால் புரட்சி செய்தவர். சமூக மாற்றத்திற்கான கருத்துக்களை தனது வசனங்களின் மூலம் மக்களிடம் விதைத்தவர். 1957இல் முதல் முறையாக குளித்தலை தொகுதியில் வென்று சட்டமன்றத்திற்குள் காலடி எடுத்து வைத்தார் கருணாநிதி. அரசியல் மேடைகளில் ஒலித்த சமூக நீதியின் குரல் அன்று முதல் சட்டமன்றத்திலும் முழங்கியது. தனது அரசியல் ஆசான் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு 1969இல் முதல் முறையாக தமிழகத்தின் முதல்வரானவர் 5 முறை இம்மண்ணில் ஆட்சி நடத்தினார். அரை நூற்றாண்டுக்கும் மேலாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்திய தலைமை 13 முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஒரு முறை கூட தேர்தலில் தோற்றதில்லை. தென்னகத்தில் இருந்து கொண்டே தேசத்தை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாகவும் திகழ்ந்தவர் கருணாநிதி. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி அமைய காரணமாகிய கருணாநிதிதான் வாஜ்பாய் தலைமையிலான அரசையும் மத்தியில் அமர செய்தார். கை ரிக்ஷாவை தடை செய்தது, அனைவரும் அர்ச்சகராகும் சட்டத்தை கொண்டு வந்தது, 1 ரூபாய்க்கு 1 கிலோ அரிசி திட்டம், கலைஞர் காப்பீட்டு திட்டம், சமத்துவபுரம், உழவர் சந்தை என பல முன்னோடி திட்டங்களை அறிமுகப்படுத்தியவர். பெண்களுக்கு சொத்துரிமை, அரசு பணிகளில் 30% பெண்களுக்கு ஒதுக்கீடு, உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு என பெண்களின் உரிமைகளை நிலைநாட்டியவர் கருணாநிதி. மாநிலங்களில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தலைமை வகிக்கும் முதலமைச்சர்களுக்கு தேசிய கொடி ஏற்றும் உரிமையை பெற்று தந்தவர். தமிழ்தாய் வாழ்த்து பாடலை மாநில வாழ்த்து பாடலாக அறிவித்தவர்.
நவீன தமிழ்நாட்டின் சிற்பி எனச் சொல்லும் அளவிற்கு திட்டங்களை தீட்டியவர். இப்படி மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் சாதனைகளை பட்டியலிட்டால் நேரம் போதாது. ஓய்வெடுக்காமல் உழைத்தவர் இன்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தாலும் கருணாநிதி எனும் மாபெரும் ஆளுமையின் வரலாற்றை என்றும் மறக்காது இந்த தமிழ்ச் சமூகம்.
Professor Dhanapalan College of Science and Management, OMR, Padur. Admissions open for 2024-25.